ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை இன்றைக்கி RSM கிச்சனுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் ஒரு சிக்கன் 65 தான் வாழைத்தண்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா வாழைத்தண்டை க்ளீன் பண்ணி நார் எடுத்துகிட்டு தண்ணி வடிகட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதில் சிக்கன் 65 மசாலா வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும், நம்ம பொரிச்சிக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறவங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இல்லைன்னா இப்படியே நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊட்டோன்னு ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காயிட்டோன்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு வாழைத்தண்டு போட்டு பொரிங்க. நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் தீயை ஸ்லோவாக வச்சு பொரிச்சு எடுக்கலாம். சிக்கன் 65 பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.